Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. ஆமீன். ஆண்டவர் சொல்கிறாரு, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன்னோட நம்பிக்கை வீண் போகாது. ஏதோ ஒரு காரியத்தை நம்பிட்டு இருக்கீங்கல்ல, ஆண்டவர் இதை செய்வார், கட்டாயம் இதில் ஒரு அற்புதம் நடக்கும், இதில் ஒரு முடிவு வரும்னு சொல்லி நம்பிக்கையோடு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன்னுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு உண்டு, உங்களுடைய துக்கங்களுக்கு கட்டாயம் ஒரு முடிவு உண்டு, போராட்டங்களுக்கு ஒரு முடிவு உண்டு. உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகவே போகாது. அதனால் விசுவாசத்தை மட்டும் விட்டுறாதீங்க. நீங்கள் இவ்வளோ நாளாக ஜெபம் பண்ணிட்டு இருக்கீங்கல்ல, அந்த ஜெபம் ஒரு நாளும் வீண் போகாது. உங்களுடைய ஜெபத்துக்கு நிச்சயமாக ஒரு பதிலை அவர் கட்டளையிடுவார். வருடங்கள் தான் போயிட்டே இருக்குது, இதுக்கு ஒரு முடிவு வருமா வராதான்னு கலங்கிட்டே இருக்கீங்கல்ல, அந்த காரியத்திலெல்லாம் ஒரு முடிவை நிச்சயமாக கட்டளையிடுவார். நீங்கள் நம்பி கொண்டிருக்கிற காரியத்தில் ஆசீர்வாதமான முடிவு கட்டாயம் வரும். அதனால் சோர்ந்து போகாதீங்க, தைரியமாக இருங்க, விசுவாசத்தோடு இருங்க. நிச்சயமாக முடிவு உண்டு, உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தையை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.